கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு ஜூலை பதினாறாம் தேதி ஏமன்ல மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதற்கான உத்தரவை ஏமன் அரசு வழக்கறிஞர் சிறைத்துறைக்கு பிறப்பித்திருக்காரு. மத்திய கிழக்கு நாடுகள்ல ஒன்றான ஏமன் நாட்டுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது வருஷம் வேலைக்காக கேரளாவை சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியா அப்படின்றவங்க போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் அவர் ஏமன் நாட்டவர் ஒருத்தரை கொன்றதா கைது செய்யப்பட்டாங்க. செவிலியர் நிமிஷா கொடுத்த மயக்க மருந்து ஓவர் டோஸ் ஆனதுல மஹ்தி அப்படின்றவர் உயிரிழந்திருக்காரு. இது தொடர்பான கொலை குற்றச்சாட்டுல தான் இவங்க சிக்கி இருக்கிறதா சொல்லப்படுது. ஒரு கிளினிக்க ஆரம்பிக்கிறதுல ஏற்பட்ட பிரச்சனையை தொடர்ந்து தன்னுடைய பாஸ்போர்ட்டை மஹ்தி கிட்ட இருந்து கைப்பற்றுவதற்காக மயக்க மருந்து கொடுத்ததா சொல்லப்படுது. ஆனா இந்த மயக்க மருந்து ஓவர் டோஸ் ஆனதால மக்தி அப்படின்றவர் உயிரிழந்து விடவே கொலை குற்றச்சாட்டுல நிமிஷா அப்படின்றவங்க சிக்கி இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்துல நடந்து வந்த நிலையில அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அதை எதிர்த்து ஏமன் உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சப்ப கூட அந்த மனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து அந்த நாட்டு அதிபர்கிட்ட இது தொடர்பா முறையீடு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து சிறையில் இருக்கிற கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கான மரண தண்டனையை ஏமன் அதிபரான ரஷாத் அல் அலிமி அப்படின்றவர் உறுதிப்படுத்தியிருக்காரு. இதை தொடர்ந்து மஹ்தியின் குடும்பத்தினர் நிமிஷா குடும்பத்தினர் இழப்பீடா பணம் கொடுத்தா மன்னிக்க தயார் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் நடந்திருக்கு. ரத்தத்திற்கு பதில் பணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்திற்கு பணம் கொடுத்து அதை அவங்க ஏத்துக்கிட்டா விடுதலையாக வாய்ப்பு இருக்கு. சோ இது தொடர்பான பேச்சுவார்த்தையும் நடந்து வந்திருக்கு. ஆனா நிமிஷா பிரியா சார்பா ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டணம் தடைப்பட்டதால இந்த பேச்சுவார்த்தையும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில நிமிஷா பிரியாவுக்கு வரும் பதினாறாம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்படும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கான உத்தரவை ஏமன் அரசு வழக்கறிஞர் சிறைத்துறைக்கு பிறப்பித்திருக்காரு. இருந்தாலும் நிமிஷா விவகாரத்துல ஆரம்பத்திலிருந்தே அவரை காப்பாற்ற உதவிகள் செஞ்சுட்டு வரக்கூடிய சமூக பணியாளரான சாமுவேல் ஜெரோம் பாஸ்கரன் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் அவங்களை காப்பாத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இந்திய அரசு தலையிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.